உயிர்த்தீயே நீயே, தந்தை நீயே, தோழி நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே, நிலவாக நான் விளை தந்தை நீயே, தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே, I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே, I thank you. உனை போரோர் பெண் தான் இருக்க என்ன வேண்டும் வாழ்வில் வளர்க்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர்த்தீயே நீயே, தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரை கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அந்நாளிலே. இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். என் வீட்டு செல்ல கிளி, நான் கொஞ்சம் வண்ண குயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடி ஊஞ்சல் ஆட வேண்டும். வேர்க்கும் நீரை விட்டாய், நீராய் கண்ணீராய் விட்டாய். உன் பேரை உன் பேரை சொல்லும் பிள்ளை, போராடி வெல்லும் பிள்ளை, பூமாலை என் தோளிலே. இளம் பிறை என்று இருந்தவன் என்னை முழு நிலவாய் வடிவமைத்தாய். வற்றாத கங்கை நதியாய், பொய்யாத மங்கை நதியாய் நீ வாழ்க. புது விடியல் வேண்டும் எனக்கு, எந்த நாளும் நீதான் கிழக்கு. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே, தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. Thank.
இரண்டு காவலாளிகள் மேடைக்கு வருகிறது.